அனைவருக்கும் வணக்கம். நம்மள சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தாங்க, முக்கியமாக பெண்கள், அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நான் கஷ்டப்படுறேன், எனக்கு கணவர் சரியில்லை, என் குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்மகிட்ட யாராவது பேசுகிறாங்கன்னா, நம்மளுடைய மனது எப்படி போயிடும் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் வந்து நம்மளை அறியாமல் தடுமாறுவோம். எப்படி பொருளாதார ரீதியாகவோ இல்லை உங்களுக்கு ஆத்ம ரீதியாகவோ நாம் அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணுங்கிற எண்ணத்தில் போய் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். எப்படி ஒரு மலங்காடுகளில் சதுப்பு நில காடும்பாங்க, பார்க்கறதுக்கு ஒன்று போல இருக்கும் தர நடந்து போனால் திடீர்னு பார்த்தா புதைகுழிம்பாங்க, அது போல் உள்ளே போய் மாட்டிக்கிடுவாங்க. வெளியில் வர்றதே கஷ்டம் காப்பாற்றுறது. அதுபோல் நம்முடைய இல்வாழ்க்கையில் கணவன் மனைவி அப்படின்னு வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு படுகின்ற கஷ்டத்தை காதால் கேட்டு அவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி போய் மாட்டிக்கிட்டவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு உதவி செய்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கவனமாக புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். நன்றி.